அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் விடுமுறை என்பதால் இன்றும் அதே விலையில் ஒரு கிராம் ஆபரண தங்கம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து உயர்ந்து வந்த தங்கம் விலை கடந்த ஏப்ரல் மாதம் புதிய உச்சம் தொட்டது. இதையடுத்து மே மாதத்தில் ஏற்ற இறக்கங்களுடன் இருந்து வந்தது. இந்த நிலையில் ஜூன் மாதம் தொடங்கியதிலிருந்தே தொடர்ந்து உயர்ந்து வந்த தங்கம் விலை நேற்று திடீரென சரிவை சந்தித்தது. ஜூன் ஆறாம் தேதி சென்னையில் தங்கம் விலையில் மாற்றமில்லை. நேற்று ஜூன் ஏழாம் தேதி இருபத்திரண்டு காரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து இருநூறு குறைந்து ஒரு சவரன் எழுபத்தோர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டது. கிராமுக்கு நூற்று ஐம்பது குறைந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் விடுமுறை என்பதால் நேற்றைய விலையிலேயே தங்கம் விற்பனை செய்யப்படும். அதன்படி இன்று ஜூன் எட்டு இருபத்திரண்டு காரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது க்கும் ஒரு சவரன் எழுபத்தோர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல பதினெட்டு காரட் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தொன்பதாயிரத்து எண்பது க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று பதினேழு ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பதினேழு ஆயிரம் க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.